பெரியாம்பட்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சியர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் பெரியாம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற முழு உடல் பரிசோதனை மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு மருத்துவம், பேறுகால மருத்துவம், குழந்தை நல மருத்துவம், இதய நல சிறப்பு மருத்துவம், நரம்பியல் சிறப்பு மருத்துவம், நுரையீரல் சிறப்பு மருத்துவம், நீரிழிவு நோய்க்கான சிறப்பு மருத்துவம், தோல் சிறப்பு மருத்துவம், பல் மருத்துவம், கண் சிறப்பு மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், இயற்கை மருத்துவம், உணவியல் ஆலோசனை ஆகிய 17 சிறப்பு மருத்துவ சிகிச்சைகள் சிறப்பு மருத்துவ நிபுணர்களால் வழங்கப்படுகிறது. மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் நேரில் பார்வையிட்டு 103 மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். மேலும் பொதுமக்களிடம் மருத்துவ சேவைகள், ஆலோசனைகள் மற்றும் பரிசோதனைகள் குறித்து கேட்டு அறிந்தார். இந்த முகாமில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் மனோகரன், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி, மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் ராஜேந்திரன், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணன் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், முன்னாள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.